ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ நினைத்தது நடப்பதற்கு தாமதமானவுடன் நீ என்ன செய்கிறாய்? கோபப்படுகிறாய், வருத்தப்படுகிறாய், கவலைப்படுகிறாய், மனக்கசப்புகளை அள்ளி மனதுக்குள் போட்டு புகுத்தி கொள்கிறாய். இயற்கையிலேயே இவற்றுக்கெல்லாம் முதலில் இடம் கொடுக்காதே. ஒருபோதும் வடிவமைத்து கொடுக்காதே அந்த இடத்தை. அதனை வளர்த்து கொண்டு போகாதே. உன் உண்மையான குணம் அதில் மறைந்துவிடும். என்ன என்பதே தெரியாமல் போய்விடும். உன்னுடைய நிலையே உருக்குலைந்து ஆரம்பித்துவிடும். என்ன செய்வது என்று செய்வது புரியாமல் நிலை தடுமாறுவாய். அதை முதலில் தூக்கி எறி. சிறிது காலம் அமைதியை கொள். அமைதியாக இருக்க கற்றுக்கொள். காலம் தகுந்த தீர்ப்பை உனக்கு நல்ல நேரத்தில் தரும். நல்லதே நடக்கும். உனக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை அள்ளி கொடுக்கும். மாற்றங்கள் வரும் பொழுது உன்னுடைய நிதானமானது தேவைப்படும். அதனால் இன்று நிதானத்தை இழந்து விடாதே. அந்த வெற்றியை கரம் கொடுத்து ஏந்த வேண்டும் என்று நீ நினைத்தால் உன்னுடைய நிதானமானது மிகவும் முக்கியமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அந்த கசப்பான வாழ்க்கையை வைத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கை மிகவும் அழகாக அமையும். எந்த இடத்தில் அவமானப்பட்டாயோ அதே இடத்தில் அந்த அவமானத்திற்கு முடிவையும் கட்டிவிடு. தேவையில்லாத குழப்பமெல்லாம் உனக்கு வேண்டிய அவசியமே இல்லை. யார் மூலமாக அந்த அவமானங்கள் வந்ததோ அவர்களுக்கு முன்னால் தலை நிமிரும் நேரத்தை எதிர்கொண்டு காத்திரு. உனக்கு அனைத்துமாயிருப்பேன் இந்த வாராகி. உன்னை அவமானப்பட்ட இடத்திலேயே விட்டுவிட்டு வந்து விடுவேன் என்று நினைக்காதே. உனக்கு அனைத்துமாய் நான் இருந்து காப்பாற்றுவேன். இந்த அவமானங்களுக்கு முன்னால் வாராகி உனக்கு மிக பெரிய நல்ல விஷயத்தை செய்ய போகிறாள். அன்று அவர்கள் அவமானப்பட்டு நிற்பார்கள். அதை நீ மறந்து விடாதே. அந்த இடத்திலேயே அதை விட்டுவிட்டு வரும் பொழுது நீ மிகவும் தெளிவானவளாக இருப்பாய், நிதானமாக இருப்பாய். இந்த கசப்பான வாழ்க்கை உனக்கு நிரந்தரம் கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அற்புதங்களை செய்து உன்னை நான் காப்பாற்றுவேன். உயர்த்தி வைத்து அங்கு சிறப்பான ஒரு செயலையும் செய்து முடிப்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீ கவலைப்படாதே என்று நான் சொல்லும் பொழுது உனக்கு கவலையாக தான் இருக்கும். ஏனென்றால் அந்த சூழ்நிலை, நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த நிலை அப்படி உன்னை கவலைப்பட செய்கிறது. ஆனால் என்றுமே நினைத்துக்கொள், உன் நிதானத்தை என்றுமே சீர்குலைத்து விடாதே. அந்த கவலையிலும் நிதானம்தான் மிகவும் முக்கியம்.
கவலைப்படுவது மனிதனின் இயல்புதான். அதை தாண்டி வந்துதான் அவன் சுகங்களை அனுபவிக்க முடியும். நிரந்தரமா என்றுமே கவலைகள் நிரந்தரமானவைகள் அல்ல. அதை தாண்டி வருவது மிகவும் சிரமமாக இருந்தாலும் வந்தவுடன் பூஞ்சோலையாக இருக்கும் வாழ்க்கை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பூஞ்சோலையாக வாழ வேண்டிய அந்த நேரத்தை நீ அனுபவிக்க வேண்டுமென்றால் இன்று மிகவும் நிதானமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். கவலைகளை உள்புகுத்தி கொண்டால் நீ அடையப் போயும் துன்பத்திற்கு அளவே இல்லாமல் ஆகிவிடும். அதனால் அந்த நிலையிலிருந்து நீ வெளியில் வா. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு உதவி செய்தவர்களை நன்றி மறந்து விடாதே. அவர்களை மட்டும் நீ மனதில் நினைத்து கொண்டு இரு. ஆனால் என்றாவது உனக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்தவர்களை ஒருபோதும் உன் அருகில் வைத்து கொண்டு உன்னுடைய எந்த வேலைகளையும் துவங்காதே. அது சிறப்பாக அமையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணத்தால் அங்கே சூழ்ந்திருக்கும் தீய சக்தியானது உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்கும். அதனால் நீ பழகும் பொழுது யாராவது உனக்கு தீங்கு செய்பவர்களாகவோ எண்ணத்தால் சிறுமையானவர்களாகவோ இருந்தால் அவர்களை தூக்கி எறிந்துவிடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய சுப காரியத்திற்கு அவர்களை சேர்க்காதே. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் நிலை மாற வேண்டும் என்றால் இப்படியெல்லாம் நடந்தால்தான் மாறும். தேவையில்லாத கெட்ட சக்தியை உள்ளே விட்டுக்கொண்டு என் நிலை மாறவில்லை என்று மட்டும் என்றும் நினைக்காதே. அவர்களை விட்டு நீ விலகுவதுதான் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதுவே உத்தமமாகவும் இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லது நினைத்து நல்லது செய்தவர்களை என்றுமே காயப்படுத்தி விடாதே. அவர்கள் கஷ்டப்படும் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த துன்பமானது உன்னை வந்து சேரும். அதனால் உனக்கு மனதார யாராவது நல்லது நினைத்திருந்தால் அவர்களை என்றுமே நீ விலக்கி வைத்து விடாதே. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை உன் மனதால் கொடுத்து கொண்டு வா. உன் வாழ்க்கையின் நிலையும் மாறும். அவர்கள் எண்ணமானது உன்னை வாழ்த்திக் கொண்டே இருக்கும். அது நான் சொல்வது உனக்கு நன்றாக புரியும் என்று நினைக்கிறேன். அதுபோல் நீ வாழும் ஒவ்வொரு வாழ்க்கையும் மிகவும் அழகாக அமைய வேண்டும் என்றால் இச்செயல்களை எல்லாம் செய்து பார். உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். உன்னை போற்றுபவர்களும் தூற்றுபவர்களும் யார் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு நிறைய சிரமங்கள் தேவைப்படும். ஏனென்றால் அந்த சிரமத்தில் தான் நீ கண்டுபிடிக்க முடியும் அவர்களை. அந்த சிரமம் வரும் பொழுது உனக்கு இறைவனானவன் நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று சொல்லிவிடுவான். நீயே புரிந்து கொள்வாய். ஒரு மனிதனுக்கு எத்தனைதான் படித்தாலும் கேட்டாலும் யார் சொன்னாலும் வருவதை விட அவன் அனுபவத்தால் வரும் அத்தனை தேவைகளும் அவனுக்கு புரிய ஆரம்பித்துவிடும்.
மற்றதெல்லாம் அவனுக்கு தானாகவே புரிய ஆரம்பித்துவிடும். ஏனென்றால் அவனுக்கு கிடைக்கும் அனுபவம் அப்படி ஒரு அனுபவம். தன் துன்பப்படும் பொழுதும் சந்தோஷப்படும் பொழுதும் யார் நின்றார்கள், யார் தன்னை காத்தார்கள், என்ன வார்த்தை நடந்தது, யார் பின்னால் பேசினார்கள், யார் முன்னால் பேசினார்கள் என்றெல்லாம் தெரிந்து கொள்வார்கள். அதனால்தான் இறைவன் ஒரு பொருளை அவனுக்கு கொடுப்பதற்கு முன்னால் அவனிடம் இருக்கும் அனைத்தையும் பறிப்பது போலவும் அவனுக்கு துன்பத்தை தருவது போலவும் அனைத்தையும் செய்வான். ஏனென்றால் அவனுக்கு அனுபவம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. மற்றபடி கடவுளோ யாரோ யாராக இருந்தாலும் துன்பப்பட வேண்டும் தன் குழந்தை என்று என்றுமே நினைக்க மாட்டான். நம் கர்ம வினைகளுக்காக தான் அதையெல்லாம் கொடுப்பான். அதனால் என்றுமே இறைவனை வணங்குவதை விட்டுவிடாதே. உனக்கு இறைவன் இரும்பு கவசமாக நின்று காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த வாராகியானவள் உனக்கு அப்படி ஒரு கவசமாக இருக்கிறேன். அதனால் என்றுமே மனது தளர்ந்து விடாதே. எந்த நம்பிக்கையும் இல்லாமல் என்னை வணங்காதே, நம்பிக்கையுடன் வணங்கு. ஒவ்வொரு இறைவனையும் அப்படியே வணங்க வேண்டும். ஏனென்றால் மிகவும் நம்பிக்கை இருந்தால் மட்டுமே நல்லது நடக்கும். தேவையில்லாத விஷயங்களை மனதில் புகுத்தி கொண்டு தேவையில்லாத இடத்தில் பேசும் பொழுது எந்த அவமானத்தை நீ சந்திக்கிறாயோ அதுபோல்தான் இறைவனை முழு நம்பிக்கையுடன் வணங்கவில்லை என்றால் உனக்கு அது கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காமலே போய்விடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கோவிலை சுற்றி வந்து நீ அமரும் பொழுது உனக்கு கிடைக்கும் நிம்மதியை நீ உணர்ந்திருப்பாய். அது நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கும். நீ ஒவ்வொரு கோவிலுக்கும் சென்று சுற்றி வந்து நீ அமரும் பொழுது உணர்ந்திருக்கிற அந்த செயலை நினைத்துப்பார். உன் வாழ்க்கையில் ஏதோ நல்லது நடக்கும், ஏதோ நல்லது நடக்கும் என்று உணர்ந்திருப்பாய். அந்த செயல் நிச்சயமாக நீ நினைக்கும் நல்ல காரியங்களை நடத்தி தரும். கவலைப்படாதே, வாராகி சொல்வதை தான் நிச்சயமாக செய்து கொண்டிருப்பேன். உன்னை கைவிட்டு விலகும் இடத்தில் நான் இல்லை, உனக்கு கை கொடுக்கும் இடத்தில்தான் நான் இருக்கிறேன். நிச்சயம் என்னை நம்பு. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் செழிப்பாகவும் மிகவும் அழகாகவும் இருக்கும். நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாமல் இரு. உனக்கு துணையாக இந்த வாராகி இருக்கிறேன். ஜெய் வாராகி.